அனைவருக்கும் வணக்கம். subam marimuthu, திருப்பூர்ல இருந்து. உங்களோட வாழ்க்கையில அதிகமா உடம்புல காயம் ஆயிட்டே இருக்கிறவங்க, ஏதாவது ஒரு பக்கம் போனா டக்குன்னு நான் விழுந்து எந்திரிச்சு வந்துடணுங்க, என்னால திடீர்னு ஒரு ரத்த காயம் ஆயிருது, எப்படி இருந்தாலும் எனக்கு ரத்த காயம் ஆயிருதுங்க, யாரோ ஒருத்தர் வந்து வண்டியில இடிச்சிடுறாங்க, இந்த வண்டி அடிபட்டுக்கிட்டே இருக்குது, உடம்புல காயம் அதிகமாயிட்டே இருக்குதுங்க, ரத்த சம்பந்த பிரச்சனைகள் அதிகமாயிட்டே இருக்குது, என்னன்னே தெரியல அப்படின்னு உங்களுக்குள்ள இந்த மாதிரி ஏதாவது ஒரு போக்குவரத்துலையோ அல்லது ஏதாவது இடையூறுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா, உங்களுக்கு காயம் அதிகமா ஆயிட்டே இருந்துச்சுன்னா, ஒரே ஒரு முறை 4 வரியா இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டுல பூஜை ரூம்ல போய் நின்று ஒரு மண் விளக்கு ஏத்தி வச்சு காயத்ரி மந்திரத்தை நீங்க 108 முறை சொல்லுங்க. அதுக்கு பேரே காயத்ரி. அந்த காயம் காயத்ரி, காயகல்பம் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அந்த காயத்ரி மந்திரத்தை நீங்க 3 முறை 108 முறை இப்படி சொல்லும் போது உடம்புல ஒரு துளியும் கூட நம்மளுக்கு காயம் இல்லாம அந்த மந்திரம் நம்மளுடைய உடம்பை பாதுகாக்கும். இதை நீங்க செஞ்சு பாருங்க, உங்களோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். இது மெயினா காலையில எந்திரிச்சு காயத்ரி மந்திரத்தினுடைய படம் ஏதாவது ஒண்ணு இருந்துச்சுன்னா உங்களோட வீட்டுல முன்னாடி வச்சிருங்க. காலையில எந்திரிச்சு அவங்கள தொட்டு கும்பிட்டு போங்க. காயத்ரி மந்திரத்தினுடைய மந்திரத்தை நீங்க தொட்டு கும்பிட்டு போங்க. அந்த மந்திர சக்தியாகப்பட்டது உங்க ஜாதகத்துல அது ஆட்டோமேட்டிக்கா அது வேலை செய்யும். இந்த காயத்ரி மந்திரத்தினுடைய சக்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆத்துல போய் இடுப்பளவுக்கு தண்ணியில நின்று 10 லட்சம் தடவை உருவேத்திட்டோம்னு சொன்னால் இரவு பகலா தெரியுமா, பகல் இரவா தெரியுமா? அவ்வளவு பெரிய சக்தி காயத்ரி மந்திரத்துக்கு உண்டு. அப்போ இரவே பகலாக்கக்கூடிய சக்தி இவங்க கண்ணுக்கு தெரியுதுன்னா இந்த இயற்கை சீற்றம் பூரா இவங்களுக்கு வசமாகும். எந்த எதிரி தொல்லைகள் இருக்காது. கண்டிஷ்டி, ஓமளிப்பு, பில்லி சூனியம், செய்வனை, காத்து கருப்பு, ஏவல், ஆவி, பேய், பிசாசு, மாந்திரீகம் இவை அனைத்துமே இந்த காயத்ரி மந்திரத்துக்கிட்ட வரவே வராது. இதெல்லாம் அசுர வேலைகள், ஆனா இது வரவே வராது. அப்ப காயத்ரி அந்த காலத்திலேயே காய கல்பம் பயிற்சிய வேதாத்திரி மகரிஷி அந்த காலத்துல இந்த வார்த்தையை உள்ள உச்சாரம் பண்ணியிருக்காங்க.
உடம்புல இருந்து காயகல்பி செஞ்சு aswini முத்திரையை கொண்டு ஆயுள் காலம் வரைக்கும் நோய் இல்லாம வாழ்றதுக்கு இங்க காயக்கல்ப பயிற்சிய அன்னைக்கே வந்து ஆழியாறில் இருக்கக்கூடிய நம்ம மகரிஷி வேதாத்திரி மகரிஷி இந்த வார்த்தைய அன்னைக்கே அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ அந்த வார்த்தையிலிருந்து வந்ததுதான் காயகல்பம், காயத்ரி மந்திரம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நோய் இல்லாம வாழ்றதுக்கு இன்னைக்கு அது வந்து விஞ்ஞான பூர்வமா இன்னைக்கு இதை சொல்ல வேண்டியதா இருக்கு. உடம்புல இருக்கக்கூடிய aswini முத்திரை வந்து நம்மளுடைய துரியத்திலிருந்து மேல் நோக்கி தவம் இருந்து ஆத்ம சக்தியெல்லாம் அடக்கி aswini முத்திரை வந்து நீட்டா அவங்க வந்து சொன்னதை செஞ்சு அவங்க வாழ்க்கையில உடம்ப கட்டுப்படுத்தி இந்த உலகத்துல நிறைய நாள் வாழணும்னு சொல்லி அன்னைக்கே மகரிஷி சொல்லியிருக்காரு. இன்னைக்கு தெய்வ சக்தியை மந்திரத்தால நீங்க உச்சாடம் பண்ணினால் இந்த சக்தி உங்க உடம்புல அப்படியே உட்கார்ந்து ஆட்டோமேட்டிக்கா அது வேலை செய்யும். இதெல்லாம் அந்த காலத்துல முன்னோர்கள் எல்லா வழியிலையும் இதை கையாண்டிருக்காங்க. இதை கையாளலைன்னா யாருக்கு என்ன தெரியும்? தெரிஞ்ச அளவுக்கு வாழ்ந்துட்டு தெரியாத அளவுக்கு வாழாம விட்டுற வேண்டியதான். அப்படித்தான் போயிருக்கும். அப்ப இன்னைக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள் உங்க காதுக்குள்ள நல்ல விஷயங்கள் கிடைக்கும் போது அதை நீங்க பயன்படுத்திக்கிங்க. உங்களுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். காயத்ரி மந்திர புக்கு இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுடைய வீட்டுல அந்த புக்கு வீட்டுல பூஜை அறையில வச்சாலே அது மேல ஒரு விளக்கேத்திட்டு வந்தீங்கனாலே உங்களுடைய வாழ்க்கை பிரமாதமா இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரணும். அதனால கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு புண்ணியம். இந்த பரிகாரத்தை செய்யுங்க. வாழ்க்கையில அதிகாரமா நீங்க வாழ போறீங்க. தைரியமா இருக்கலாம். நம்பிக்கையோடு இதை செய்யுங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். subam marimuthu, திருப்பூர்ல இருந்து.